பார்த்தீங்கன்னா விட்ட இடத்துலேருந்தே பிடிக்கிற மாதிரி எங்கே விட்டு அடிக்கிற மாதிரி அப்படிங்கிற மாதிரி பேப்பர் ஷார்ட்ஸை போட்டுவிட்டு அடுத்த நாள் காலையில எந்திரிச்சா கொஞ்ச நேரம் பார்த்தீங்கன்னா ஏரியா சுற்றினா ஏரியா சுற்றினதுக்கப்புறம் இந்த வீட்டில் பாவங்க நல்லா ஆனால் கவனிச்சு விட்டாங்க. டீ, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிஸ்கட்டு, அது கூட வடை, அப்போ அந்த மாதிரி நிறைய ஐட்டம் சாப்பிட கொடுத்தாங்க. சரியான டயர்டுங்க எல்லாத்து மூஞ்சிலும் பார்த்தீங்கன்னா ஈஆரில். அதுக்கப்புறமே இது ஏரியா திரும்ப சுற்றணும், நிறைய ஏரியா சுற்றினதுக்கப்புறமே பிரேக்ஃபாஸ்ட்டுக்கான டைம் இது அப்படிங்கிற மாதிரி காலையில பார்த்தீங்கன்னா பொங்கலை போட்டாங்க. பொங்கலை சாப்பிட்டுட்டு எங்கே சார் அடிக்கிறது அப்படிங்கிற மாதிரி சரியான டயர்டு. எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரத்தை பாயிண்ட் ஆஃப் வியூ அது அங்கே பாருங்க எல்லாத்தையும் எடுத்துட்டு இருக்க பாருங்க. இவங்க எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா சரியான டயர்ட்ஸ் வேறு, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்பயும் ஏரியா சுற்றணும், சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் திரும்ப ஏரியா சுற்றணும். சாயங்காலம் 6 மணிக்கு தானே வேலை முடியும். அதுக்கப்புறம் மதிய சாப்பாடு கடா விட்டு கறி விருந்து சாப்பாடு அருமையாக போட்டாங்க. பார்த்தீங்கன்னா கிரேவி கூட சாப்பாடை வச்சு குழச்சிவிட்டு சுட சுட சாப்பிட்டோம்னா அப்படிதாங்க இருக்குது. ஏன்னா இருந்த டயர்டு அப்படி மட்டன் பீஸ்லாம் பக்காவாக வெந்திருந்தது. அதையும் சாப்பிட்டு முடிச்சுட்டு இப்போ உங்களுக்கு வேலை முடிஞ்சிருமா அப்படிங்கிற மாதிரி திரும்ப அடுத்த ரவுண்டு ஸ்டார்ட் பண்ணால் ஆட்டம் பாட்டத்தோடய பார்த்தீங்கன்னா எல்லா சாமியும் ஒன் பை ஒன் ஃபாஸ்ட்டாக வந்துருச்சு. 7 சாமி 7 சாமியும் பார்த்தீங்கன்னா பின்னாடியே வந்துகிட்டே இருக்காங்க. அதோட லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஏரியாவில் சுற்றி முடிச்சுட்டு மெயின் ரோட்டில் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு சுற்றுங்க உட்காந்துருக்காங்க பாருங்க. இதுக்கப்புறம் சுற்றிட்டு ஒரு வீட்டுக்கு வந்தால் ஆரஞ்சு ஜூஸ் கொடுத்தாங்க. சூப்பராக இருந்தது, பக்காவான டேஸ்ட் ஆரஞ்சு ஜூஸ். அதுக்கப்புறமே பார்த்தீங்கன்னா இவர் ஆட்டம் அண்ணன் கொஞ்ச நேரம் ஆட்டம் போட்டார். வீடியோலாம் எடுத்துக்கிட்டு சாமி அப்படியே பின்னாடியே வந்துகிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் ஃபைனலி பார்த்தீங்கன்னா இந்த நம்ம நைட்டு கிளம்புன முதல் நாள் விளாக்ல பார்த்துருப்பீங்க, அந்த கோயிலுக்கு வந்தோம். கோயிலுக்கு சந்தன கருப்பு வந்தாங்க. ஃபர்ஸ்ட் சாமியாக கொண்டு வந்து விட்டுட்டு அடிச்சு முடிச்சு வேலையை முடிச்சு சரியான டயர்டில் ஆட்டோவில் ஏறி இந்த ஆட்டோவில் போகிறப்ப பார்த்தீங்கன்னா நைட்டு மழை வந்த விளாக் எடுத்து வச்சிருக்கேன். கண்டிப்பாக பார்த்தே ஆகணும். யூடியூப்ல பார்த்தீங்கன்னா லென்த் வீடியோவில் போடுவேன். சாமி நாங்கள் இப்படியா போல டயர்டில் போகிறப்ப மழை வரணும் அப்படிங்கிற மாதிரி படாத அவதிப்பட்டு போயிட்டோம். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா லென்த் வீடியோ ஷார்ட்ஸில் இல்லை, லென்த் வீடியோ பார்த்தீங்கன்னா போடுவேன் பாருங்கள்.